வணக்கம் நண்பர்களே ஒரு பண்ணையார் வீட்டில் ஒரு எலி வசித்து வந்தது ஒரு நாள் தனது இரவு நேர இறை தேட புறப்பட்டு கொண்டிருந்தது வலையை விட்டு தலையை உயர்த்தி பார்த்தது வீட்டின் எஜமானும் எஜமானியும் ஒரு பார்சலை பிரித்து கொண்டிருந்தார்கள் ஏதோ நாம் சாப்பிடக்கூடிய ஒரு பொருள்தான் உள்ளே இருக்கும் என்று ஆவலோடு பார்த்தது எலி அவர்கள் வெளியே எடுத்தது ஒரு எலிப்பொறி அதை பார்த்ததும் அந்த எலிக்கு மூச்சே நின்றுவிடும் போல இருந்தது உடனே ஒரே ஓட்டமாக வீட்டில் இருந்த கோழியிடம் போய் சொன்னது அன்னையார் ஒரு எலிப்பொறி வாங்கி வந்துள்ளார் எனக்கு பயமாக இருக்கிறது என்றது இதை கேட்ட கோழி சொன்னது உன்னை பொறுத்தவரை இது கவலைப்பட வேண்டிய விஷயம்தான் நல்ல வேலையாய் இந்த எளிபொரியல் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்றது கோழி உடனே அது பக்கத்தில் இருந்த வான்கோழியிடம் சென்று அதே விஷயத்தை போய் சொல்லியது வான்கோழியும் அதே பதிலை சொல்லியதோடு நான் எல்லாம் பார்த்து பயப்பட மாட்டேன் என்றது மனம் நொந்த எலி அடுத்ததாக பக்கத்தில் இருந்த ஆட்டிடம் போய் அதே விஷயத்தை சொல்லியது ஆடும் அதே பதிலே சொல்லியது அதோடு நின்றிருந்தாலும் பரவாயில்லை எலிப்பொறியை பார்த்து என்னையும் பயப்பட சொல்கிறாயா என்றும் நக்கலும் அடித்தது அன்று இரவு எலிப்பொரியில் ஒரு பொறித்த மீன் துண்டை வைத்துவிட்டு பண்ணையாரும் அவர் மனைவியும் தூங்க போயினர் ஒரு அரை மணி நேரத்தில் டமால் என்றொரு சத்தம் எலிதான் மாட்டிக்கொண்டு விட்டது என்று எண்ணிய பண்ணையார் மனைவி ஓடி வந்து எலிப்பொறியை கையில் தூக்கினாள் ஆனால் எலிக்கு பதிலாக பாதி மாட்டியிருந்த பாம்பு ஒன்று யஜமானியம்மாலை கடித்து விட்டது அம்மாளை உடனே ஆஸ்பத்திரிக்கு எடுத்துக்கொண்டு ஓடினார்கள் விஷத்தை முறிக்க இன்ஜெக்ஷன் போட்ட பின்னும் பண்ணையார் மனைவிக்கு இறங்கவே இல்லை அருகில் இருந்த ஒரு மூதாட்டி பாம்பு கடிக்கு பின்னால் வரும் காய்ச்சலுக்கு சிக்கன் சூப் வைத்து கொடுத்தால் நல்லது என்று யோசனை சொன்னால் கோழிக்கு வந்தது வினை கோழி அடித்து நல்ல சூப் வைக்கப்பட்டது கோழி உயிரை விட்டது அப்போதும் பண்ணையார் மனைவியின் ஜரம் தனியவில்லை உறவினர்கள் சிலர் நலன் விசாரிக்க வந்தார்கள் அவர்களுக்கு சமைத்து போட வான்கோழியை அடித்தார்கள் வான்கோழி உயிரும் போய்விட்டது சில நாட்களில் பண்ணையார் அம்மாவின் உடல் நலம் தேறியது பண்ணையார் தன் மனைவி பிழைத்ததை கொண்டாட ஊருக்கே விருந்து வைத்தார் இந்த முறை ஆட்டின் முறை விருந்தாக ஆடும் உயிரை விட்டது நடந்த அத்தனை நிகழ்வுகளையும் எலி வருத்தத்தோடு கவனித்துக் கொண்டிருந்தது பண்ணையார் மனைவியின் பாம்புக்கடிக்கு காரணமான எலிப்பொறியை தூக்கி பர்னில் போட்டுவிட்டார் எலி தப்பித்து விட்டது அப்பாடா என்றது அருகில் இருப்பவர்கள் தனக்கொரு பிரச்சனை என்று வந்தால் என்ன என்றாவது கேளுங்கள் ஏனென்றால் யாருக்கு என்ன பிரச்சனை எப்போது வரும் என்று யாருக்கும் தெரியாது அடுத்தது அந்த பிரச்சனை நமக்கு வரலாம் அடுத்த முறை நம்முடையதாகவும் இருக்கலாம் இந்த வீடியோ உள்ள கருத்து உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்